அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுருக்கோம். இந்த பந்தல் சாகுபடி முறையில் இப்போ நம்ம கோடை கத்திரி வெயில் முடிஞ்சதுக்கப்புறம் விவசாயம் புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த விவசாயங்கள்லாம் முடிஞ்சிச்சு. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா திரும்பியும் விதைகள் நடவு பண்ணுறோம். தமிழ் வருஷ பருப்பு முடிஞ்சதுக்கப்புறம், தமிழ் புத்தாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் புதுசாக இப்போ இந்த வருஷத்தில் நம்ம இப்போ தான் இன்றைக்கி புதிய விதைகளை நடவு செய்கிறன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா வருஷத்தினுடைய முதல் விதையை இப்போ நம்ம நடவு பண்ணிகிட்டு இருக்கோன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரெண்டு ரகங்கள் நடவு பண்ணுறோம் புடலங்காயிலேயே. ஒன்று வந்து மைக்கோ கம்பெனிலேருந்து மேகி 1ன்ற ரகம். இது வந்து 15 வருஷமாக நம்ம அந்த பந்தல் விவசாயம் ஆரம்பித்ததுலேருந்து நம்ம நடவு பண்ணக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ரகம்னா இந்த ரகம். இது வந்து ஒரு 2 பாக்கெட்டுகள் நடவு பண்ணியிருக்கோம். ஒரு 30 சென்ட்டுகள் நடவு பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னாக்கா முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த விதைகள் வந்து டிமாண்டாக கிடைக்கக்கூடிய ஒரு விதைகள். நமக்கு 2 பாக்கெட்டுகள் தான் கிடைச்சிது. இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு மேலாகும் நமக்கு திரும்ப இந்த விதைகள் கிடைக்கிறதுக்கு. அதனால் இருக்கக்கூடிய விதைகளை 2 பாக்கெட்டுகளை கிட்டத்தட்ட ஒரு 400 விதைகள் தான் இருந்தது. அதை நடவு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பயுமே வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து கோவைன்ற ரகம் நம்ம நடவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரகமும் கடந்த ஒரு 10 வருஷமாக நம்ம தோட்டங்களில் நடவு பண்ணி நல்ல மகசூல் கொடுக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்புறம் ஏன் இந்த ரகங்களை நீங்கள் நடவு பண்ணாமல் வேறு வேறு ரகங்களை நடவு பண்ணுறீங்கன்ற கேள்வியும் கேட்பீங்க. அதாவது என்னன்னாக்கா, நம்ம இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் விலை வந்து கொஞ்சம் குறைவாக தான் போகும் எப்பயுமே வந்து. இப்போ இந்த ரகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல விலை போகும்போது 25 ரூபாய்க்கு போச்சுனாக்கா இந்த ரகங்கள்லாம் வந்து நமக்கு 15 ரூபா வரைக்கும் தான் அதிகபட்சமாக விலை போகும். ஆனால் நல்ல மகசூல் தரக்கூடியது, ஒரு விவசாயினுடைய மனசை மகிழ்ச்சியாக வச்சுருக்கக்கூடிய ஒரு ரகம்னா இது. ஏன்னாக்கா விளைச்சலை பொறுத்த வரைக்கும் அள்ளி தரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் நல்ல தரமான காய்கள் கொடுத்துட்டு இருக்குது. இப்போயும் நம்ம நடவு பண்ணுறோம். அதாவது 100 கிராம் விதைகளை நடவு பண்ணியிருக்கோம். இந்த விதைகளை கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் பத்து குழித்தட்டில் இருந்து எடுத்து நிலத்தில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம குழித்தட்டில் தான் நடவு பண்ணியிருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி.